தேர்தல் தேதி அறிவித்த உடனே அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் எல்லாம் திமுகவை தேடி வருவார்கள் அப்படின்னு மு க ஸ்டாலின் நேற்றுக்கு பேசியிருக்கிறாரு. தேர்தல் தேதி அறிவிக்கப்படவுடன் கலைகிறதா அதிமுக ஆட்சி அப்படிங்கிற கேள்வியோடு தான் இன்றைய செய்தி நிகழ்ச்சி இன்றைக்கு பயணிக்க இருக்கிறது. தேர்தல் தேதி அறிவித்த உடனே அதிமுகவினுடைய ஆட்சி கலைகிறதா அப்படிங்கிற கேள்வியோடு தான் இன்றைய செய்தி நிகழ்ச்சி பயணிக்க இருக்கிறது. அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் நிர்மலா பெரியசாமி நேராங்க. வணக்கம். மு க ஸ்டாலின் கிராம சபை கூட்டங்களுக்கெல்லாம் போகிறாரு. அதுக்கப்புறமா அங்க இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி முகவர்கள் எல்லாம் சந்திச்சு பேசி கொண்டிருக்கிறாரு. பல்வேறு இடங்களுக்கும் போய் அவர் வந்து மக்கள் மத்தியில எதிர்கட்சி என்ன செய்யுமோ அதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப அவர் நேற்றைக்கு பேசினது தான், தேர்தல் தேதி அறிவிச்ச உடனே எம்எல்ஏக்கள் அமைச்சர்கள்லாம் திமுகவை தேடி வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. எந்த நம்பிக்கையில திமுகவை தேடி அதிமுகவினுடைய அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் வருவாங்க அப்படின்னு மு க ஸ்டாலின் சொல்கிறாருன்னு அதிமுக பார்க்கிறது.
இதை நினைக்கிறப்போ அதாவது தன்னுடைய உள்ள கிடக்கையை தன்னுடைய ஆசையை எத்தனை விதமாகத்தான் வெளிக்காட்டுவார்னு தெரியல. கடந்த இரண்டு வருடங்களாக சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறாங்க. திரும்ப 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 எல்லோரும் இதே தான் பேசிட்டு இருக்காங்க. அதிமுக ஆட்சி கலைய போகுது, இதோ கலைய போகுதுன்னு என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அவருக்கு எந்த நம்பிக்கையிலும் அவர் சொல்லவில்லை.
ம்
சும்மா ஒரு போற போக்கில் ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் என்றதா தான் தெரிகிறதே தவிர எந்த அடிப்படை ஆதாரத்தோடோ இல்லை ஒரு ஒரு உள்ளேயே உள்ளர்த்தத்தோடோ அது மாதிரிலாம் அவர் பேசுற மாதிரி தெரியல.
இல்ல, நான் வந்து வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு நான் பேச மாட்டேன், நான் கலைஞரின் மகன், புள்ளி விவரம் இல்லாம நான் பேச மாட்டேன் அப்படின்னு மு க ஸ்டாலின் ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொல்றாரு.
ம் நீங்க இன்னொன்னு வா அந்த அது பார்த்துருப்பீங்க, அந்த வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று பேச மாட்டேங்கிறத இது ஒரே டைலாக எத்தனை முறை எத்தனை விதமாக எத்தனை இந்த எல்லா மேடைகளையும் ஒரே மாதிரி ஒரே டைலாக பலவித மேடைகளில் பல பல மேடைகளில் அவர் பேசுறத நீங்க வாட்ஸ்அப்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க.
இல்ல, ஒவ்வொரு கூட்டத்திலையும் அவர் சொல்றாரு. இல்ல, அதாங்க, அவர் வந்து புள்ளி புள்ளி விவரத்தோடு தான் நான் பேசுவேன் அப்படிங்கறத அவர் சொல்றாரு.
அது அப்படி சொல்லுவார், ரொம்ப அழகா சொல்லுவார். ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு கொஞ்ச காலமாக அவர் கரும்பு காட்டில் காங்கிரீட் ரோடு ஓட்டு நடந்ததையெல்லாம் நாம் பார்த்தோம். இப்போ வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு இப்போ இந்த கிராம சபை கூட்டம் என்ற நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது வந்து இதை இன்னொன்னு சொல்லணும்னா சொல்லலாம், இவர் இப்படி சொல்றது இதனால் ஏதாவது அதிமுக தொண்டர்களுக்குள் குழப்பம் ஏற்படுமோ, ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலாமோ அப்படிங்கிற ஒரு சின்ன ஆசை, ஏதாவது ஒரு நப்பாசை என்று சொல்வார்களே அது மாதிரி ஏதாவது இருக்கலாம். did for date பண்றாருன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சில நாட்களுக்கு முன்னதாக ஒரு விழால கலந்து கொண்ட பொழுது பேசினாரு. மு க ஸ்டாலின் வந்து குழப்பத்தை ஏற்படுத்த பார்க்கிறாரு, போராட்டங்களை எல்லாம் அவர் தான் தூண்டி விடுகிறாரு அப்படிங்கிற விவரங்களை எல்லாம் அவர் வந்து பேச்சுல சொல்லியிருந்தார். அதற்குத்தான் நேற்றுக்கே பதிலளித்திருக்கிறார்.
அதாவது
எப்ப பாரும் நான் வந்து எடப்பாடி பழனிசாமி நினைத்து கொண்டிருக்கிறதுக்கு எனக்கு என்ன தேவை இருக்கிறது அப்படிங்கிற விவரத்தையும் சொல்லியிருக்கிறாரு.
அதுவும் அதோட கூட நிறுத்தலை, அதற்கு பிறகு ஒரு கமெண்ட் வேற கொடுத்திருக்காரு.
ம்
அது அன்பார்லிமெண்ட்ரி. திமுக தலைவர் எம் கே ஸ்டாலினுடைய நிலைக்கு நாம் இருவரும் இறங்க வேண்டாங்கிறதுனால அந்த வார்த்தையை சொல்லலை.
ம்
அதாவது இவர் உண்மையிலேயே இங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு போராட்டத்திலும் திராவிட முன்னேற்ற கழகம் பின்னால் இருக்கிறது, தூண்டுதல் இருக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நாங்க ஏதோ பொத்தாம் பொதுவாக எங்கள் முதல்வரோ அல்லது எங்கள் அமைச்சர்களோ நிர்வாகிகளோ சும்மா சொல்லலை. ஒவ்வொன்றுக்கும் அதை சொல்லும் பொழுது அதற்கான ஒரு பின்னணியை, அதற்கான ஒரு ஆதாரத்தோடு தான் உண்மையிலேயே நாங்கள் பேசுகிறோம். கலைஞரின் மகன் நான் ஆதாரத்தோடு தான் பேசுவேன் என்று வெறுமனே பேசிக் கொண்டிருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், தற்போதைய தலைவர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் தான். நிச்சயம் அது இப்போ ஜாக்டோஜியோ
இல்ல, எந்த எந்த போராட்டத்தை வந்து மு க ஸ்டாலின் தூண்டி விட்டாரு? அதற்கான ஆதாரத்தை ஏதாவது ஒரு தடவையாவது அதிமுகனுடைய சார்பில் இருந்து இந்தாங்க ஆதாரம் அப்படின்னு மக்கள் மத்தியில வைத்திருக்கிறீங்களா?
எல்லாத்துலயும், அதாவது எல்லா தடவையும் சொல்லியிருக்கோம். இப்போ வந்து கொடநாடுன்னு ஒரு ஒரு விஷயம் போய்கிட்டு இருந்திருந்தது.
ம்
யாரோ ஒரு கூலிப்படையினர் வந்து திடீர்னு ஒரு ஒரு கொலையும் கொள்ளையும் தனது தொழிலாக கொண்ட ஒரு மனிதர் வந்து பேசுனதையெல்லாம் நம்ம வந்து அதை வந்து ஒரு மிக பிரம ஒரு பிரம்மாண்டமாக ஒரு சித்தரிக்க முனைந்ததையெல்லாம் நாம் பார்த்தோம். அதற்கு பின்னால் வந்து திமுக இருக்கிறதுங்கிறது அப்பட்டமா தெரிஞ்சது. அவங்களுக்கு ஜாமீன் கொடுத்ததே திமுக வழக்கறிஞர்கள். திமுகவுக்கு என்ன அக்கறை எப்பொழுது, அது வந்து எல்லாருக்கும் கேள்வி வரும். அதுபோல ஜாக்டோ ஜியோல கூட இப்ப நடந்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய போராட்டத்திலும் கூட பெரும்பாலானவர்கள் அதில் விருப்பப்படவே இல்லை. ஆனால் சில பேரை உண்மையிலேயே சில தங்களோட, அதாவது திமுக ஆதரவு நிலைப்பாடு உள்ள சில நிர்வாகிகள் வலுக்கட்டாயமாக அதை தூண்டிவிட்டதை அவர்கள் பேசிய பேச்சுக்களை எல்லாம் கூட அந்த இதுல பார்த்தோம்.
இல்ல, குற்றச்சாட்டு சொல்றது அப்படிங்கிறது அதிமுகனுடைய சார்பிலையும் வைக்கலாம், எதிர்கட்சி திமுகவினுடைய சார்பிலையும் வைக்கலாம், யார் வேணாலும் குற்றச்சாட்டு சொல்லலாம். ஆனா ஆதாரத்தோடு நிரூபிக்கிறது அப்படிங்கிறது தானே. இப்ப நீங்களே வந்து மு க ஸ்டாலின் எந்த ஆதாரத்தினுடைய அடிப்படையில அதிமுக எம்எல்ஏக்கள் எங்க பக்கம் வருவாங்கன்னு சொல்றாரு, நீங்க ஆதாரத்தை கேட்கறீங்க.
இல்லை,
அதே போல நீங்களும் ஆதாரத்தை எடுத்து வைத்து விட்டுத்தானே நீங்களும் விமர்சனத்தை வைக்கணும்.
நாங்க ஆதாரத்தோடு தான் ஒவ்வொரு நிலையிலும் பேசிக்கொண்டிருக்கிறோம்.
ம்
பின்னால இருக்கக்கூடிய அந்த சதி அல்லது தூண்டுதல் எங்கிருந்து வருகிறது என்பதை கண்டுபிடித்து ஒவ்வொரு முறையும் நான் தான் சொல்றேன். இந்த ஒரு மேட்டர்ல மட்டுமல்ல, இப்ப நடந்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போராட்டம் மட்டுமல்ல, எந்த ஒரு நல்லதை செய்தாலும் ஆயிரம் ரூபாய் கொடுத்து பொங்கலுக்கு மக்களிடையே நல்ல பெயர் வந்துவிட்டது அதிமுக முதல்வருக்கு, அதிமுக ஆட்சிக்கு என்றவுடன் உடனடியாக அவங்களுக்கு வந்து ஒரு எதிர்வினையாற்றுகிறார்கள்.
இல்லையே, திமுக அதை வரவேற்று இருந்தாங்களே.
இப்ப இல்லையே இல்லையே, அதுக்கு எதிராக வழக்கு போட்டது மறந்துட்டீங்களோ மனோஜ்? அதுக்கு முன்னாடி அது கொடுக்க கூடாதுன்னு வழக்கு போட்டது யாரு?
ம்
அவளுக்கு வந்து திமுகவுக்கு இந்த மக்களுக்கு நல்லது நடப்பது வந்து ஒரு முக்கியமே கிடையாது.
மக்கள் நல திட்டங்கள், மக்களினுடைய பொங்கல் விழாவுக்கு மக்கள் அதை கொண்டாடணுங்கிறதுக்காக அதிமுக கொடுக்கட்டும், அதை நாங்க வரவேற்கிறோம்.
மக்கள் நல திட்டங்களே எப்படி நீங்க மறந்துட்டு பேசுறீங்க தெரியல மனோஜ். வழக்கு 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 போட்டது அவர்கள் தான். உள்ளாட்சி தேர்தல் இப்ப ஏதோ உள்ளாட்சி தேர்தல் நடக்காததால் தான் எதுவுமே நடக்கல, தாங்க வந்தா அப்படி நடந்திருக்கும் இப்படி நடந்திருக்கும்னு சொல்லிட்டே இருக்கிறாரு. கிராம சபை கூட்டங்கள்லாம் தான் நடத்த வேண்டிய கட்டாயமே அதனால் தான் வருது அப்படின்லாம் சொல்றாரு. உள்ளாட்சி தேர்தல் நடக்க முடியாமல் போனதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் போட்ட வழக்குகள் தான் காரணம், அந்த வழக்கறிஞர்கள் தான் காரணம்னு திரும்ப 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 நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம்.
இல்லை,
அந்த வழக்கு இருக்கு, முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல இல்ல இல்ல பழசோ புதுசோ நடந்து கண்ட எத்தனை கதைகளில் பேசினாலும் டூ ஜி ஸ்பெக்ட்ரத்தையோ, சாதிக் பாட்ஷா கொலையவோ, அண்ணா நகர் ரமேஷ் கொலையவோ, இந்த மாதிரி தாக்கி கொலையவோ, தினகரன் மூன்று பேர், தினகரன் பத்திரிகையில மூன்று பேர் எரித்து கொல்லப்பட்ட சம்பவத்தையோ, திமுக ஆட்சியில் நடைபெற்ற நில அபகரிப்பு, கட்ட பஞ்சாயத்து, எதையும் யாரும் மக்கள் மறந்துவிட மாட்டார்கள் என்பதை பழதாக இருந்தாலும் தேர்தல் நேரத்தில் மக்கள் அதை அதை நினைவூட்ட வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது.
இதெல்லாம் பல விவாதங்கள்ல நம்ம பேசியாச்சு. இல்ல இல்ல இதை பல விவாதங்கள்ல பேசியாச்சு. இதுக்கு அதிமுக திமுகவினுடைய இந்த குற்றச்சாட்டு அதுக்கு இல்ல நிர்மலா மேம், இல்ல இல்ல எந்த வரலாறையும் மக்கள் யாருமே இல்ல இல்ல யாருமே அதை மறக்க மாட்டாங்க. ஆனா தொடர்ந்து உள்ளாட்சி தேர்தல் பற்றி பல விவாதங்களை நம்ம பேசியாச்சு. அதிமுகவினுடைய தரப்பு சொல்றாங்க, இல்ல திமுக வந்து தேர்தல் ஆணையமே சொல்லிட்டாங்க, உச்சநீதிமன்றமே தீர்ப்பு வழங்கிடுச்சு, நீங்க ஏன் அதை பத்தி இன்னும் பேச மாட்டேங்கிறீங்க, ஏன் இன்னும் நடத்த மாட்டேங்கிறீங்க அப்படின்லாம் கேட்டாச்சு.
எங்களுடைய தரப்பு அரசா இல்ல அரசுடைய தரப்பு
அதுக்கு அதிமுக விளக்கம் அளிச்சு, நம்ம அதுக்குள்ள போகல. ஆனா இப்ப உள்ளாட்சி தேர்தல் நடக்கல, பிராக்டிக்கலா நம்ம பேசுவோம், உள்ளாட்சி தேர்தல் நடக்கல, அதனால நிறைய நிர்வாகங்கள் வந்து முடங்கி கிடக்கிறது. அதனால நான் நேரடியா போய் மக்களுடைய மக் நான் சொல்லி முடிக்க என்னோட கேள்வி நான் முடிக்கவே இல்லையே.
அப்படின்னு யார் சொன்னா, அப்படின்னு யார் சொல்றா? சொல்லுங்க.
அதனால மக்கள் கிட்ட போய் நான் குறைகளை கேட்கிறேன், உங்களுக்கு என்ன குறை இருக்கு, ஒரு எதிர்கட்சியா நான் என்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கறத மு க ஸ்டாலின் தரப்புல இருந்து சொல்றாங்க.
புரிஞ்சிருச்சு. ம் எதிர்கட்சியாக இவர் வந்து எப்பொழுதும் ஆட்சியில் இருக்கும் பொழுது வேறு ஒரு விதமா நடக்கிறதும், ஆட்சி போனதற்கு அப்புறம் ஆட்சி போயிடுச்சே ஆட்சி போயிடுச்சே அதை பிடிக்கணுங்கிறதுக்காக வேற விதமாக பேசுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கைவந்த கலை. இதைத்தான் அவங்க வந்து எப்பொழுதுமே செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர் வந்து இப்போ இப்போ உள்ளாட்சி தேர்தல் நடக்காததால் எந்த பணிகள் நடைபெறவில்லைங்கிறத யாராவது சொல்லட்டும்.
ம்
அதிகாரிகளும் அமைச்சர் பெருமக்களும் உண்மையிலேயே அதை வந்து ஒரு குறைவில்லாமல் நடக்குதுங்கிறதா மக்கள் அமைதியாக நிம்மதியாக அவர்கள் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வேண்டுமெனவெல்லாம் தடையின்றி கிடைக்கிறதுங்கிறது தான் உண்மை உண்மை நிதர்சனம்.
பிறகு ஸ்டாலின் ஸ்டாலின் எல்லாரையும் மக்களை பார்க்க போகக்கூடிய அந்த ஊராட்சி சபை கூட்டங்களுக்கு எல்லாம் போகும் பொழுது நான் இப்ப தனியா வரேன், அதே போல முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை போலீசாரினுடைய பாதுகாப்பு இல்லாம நேரடியாக தனியா வர சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு சவால் விடுறாரு.
மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று யார்? அண்ணன் எடப்பாடியார் தமிழகத்தின் முதல்வர்.
அவர் எதிர்கட்சி தலைவர், திமுகவினுடைய தலைவர்.
அது எது அதுக்கு அவர் வந்து தனியா போயிருவாரா?
ம்
தனியா நடந்து கூட தங்களுடைய அந்த ஒரு படை இருக்கும் எப்பவுமே கூட. உண்மையிலேயே இந்த சவாலை ஏற்றுக்கொள்கிறோம். எங்கள் அண்ணன் எடப்பாடியார் தனியாக செல்வ செல்றதுக்கு உண்மையிலே அவங்களை அவங்களுக்கு இருக்கிற அந்த திராணி தெம்பு என்ற வார்த்தையை அடிக்கடி எம் கே ஸ்டாலின் அவர்கள் அதை உபயோகப்படுத்திட்டே இருப்பார்.
நிர்மலா பெரியசாமி மேம், கஜா புயல் சமயங்கள்ல இல்ல
அந்த திராணியும் தெம்பும் எங்கள் அமைச்சர்களுக்கு எங்கள் முதல்வருக்கு இருக்கிறது, ஸ்டாலினுக்கு இருக்கிறதா என்பதை நான் நியூஸ் செவன் வாயிலாக நான் கேட்கிறேன்.
இல்ல கஜா புயல் சமயங்கள்ல நடந்த பல்வேறு விஷயங்களும் இன்னும் உங்களுக்கு மறந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
உண்மையிலேயே சூழ்நிலை சூழ்நிலை நீங்க அதை எல்லாத்தையும் ஒன்றுபடுத்தி பேசக்கூடாது.
ம்
இன்றைக்கு கிராம சபை கூட்டத்துக்கு கூட திரு மு க எம் கே ஸ்டாலின் அவர்களால் தனியாக செல்ல முடியுமா? அவருடைய படை இல்லாமல், தொண்டர்கள் யாரும் இல்லாமல் ஒரு டிரைவரை கூட்டிக்கிட்டு அவர்னால போய் நின்று பேசிட்டு வர்றதுக்கு அவருக்கு தெம்பும் திராணியும் இருக்கிறதா நான் கேட்கிறேன்.
இல்ல அது அவங்களுக்கு கொடுக்கிற இல்ல ஒரு தலைவர் இல்ல ஒரு தலைவருக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு அது வந்து ஒரு ப்ரொசீஜர்.
அப்ப ஒரு அப்ப ஒரு முதல்வருக்கு கொடுக்கக்கூடிய இது என்ன வம்பா இருக்கு?
இல்ல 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 அது வந்து ஒரு ப்ரொசீஜர்.
முதல்வருக்கு கொடுக்க என்ன மனோஜ், இது சரியில்லை.
இல்ல மு க ஸ்டாலின் சொல்ற அந்த மீனிங் என்னன்னா, நான் நேரடியா இல்ல இல்ல நான் கேள்வியை முடிச்சிடறேன்.
மாநிலத்தின் முதல்வர் அவர் அப்படியே அனுப்ப சொல்றீங்களா?
நான் நேரடியா மக்களை போய் சந்திக்கிறேன், தனியாகத்தான் நான் போறேன். முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஏன் நேரடியா மக்களை போய் சந்திக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற அந்த மீனிங்ல அவர் சொல்றாரு.
இதை விட இது என்ன, இவர் வெட்டியாக இருக்கிறார்.
ம்
அதாவது சாரி அன்பார்லிமெண்ட்ரி, ஒரு ஒரு மாநிலத்தின் எதிர்க்கட்சி தலைவர்னா ஒரு ஒரு வேலை இல்லாம என்ன பண்ணலாம், ஆட்சியை பிடிக்கணும் ஆட்சியை பிடிக்கணும், அந்த நாற்காலி முதல்வர் நாற்காலியவே கனவு கண்டுகிட்டு ஏதோ ஒன்று செய்ய வேண்டுமே என்பதற்காக பல வருடங்களாக ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மாநிலத்தின் முதல்வருக்கு, எங்கள் அண்ணன் எடப்பாடியாருக்கு உண்மையிலேயே நீங்கள் பார்க்கணும், காலையிலிருந்து ஒரு எட்டரை ஒன்பது மணியிலிருந்து ஒரு இரவு பதினோரு பனிரெண்டு மணி வரை அவர் செய்யக்கூடிய பணிகளை நேற்று கூட நான் அவர் அலுவலகத்துக்கு வீட்டுக்கு சென்றிருந்தேன்.
ம் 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 ம்
நூற்றுக்கணக்கான பேர் பார்க்க வருகிறார்கள். அத்துணை பேருக்கு பதில் சொல்லணும், அத்தனை பேரை பார்க்கணும்.
இல்லை, அது முதல்வர்
அப்புறம் அதிகாரிகள் வருகிறார்கள், காவல்துறை அதிகாரிகள் வருகிறார்கள்.
இல்லை, அது முதல்வருடைய கடமை. ஒரு முதலமைச்சருடைய வேலையை அவர் செய்து கொண்டிருக்கிறாரு.
ஆமா, அதை செய்யும் பொழுது, ஆமா அதை செய்யறாரு. அதை செய்யற பொழுது அவருக்கு அது அந்த வேலை செய்வதற்கு சரியா இருக்கு. இவரோட வந்து அதாவது ஒன்றும் செய்வதற்கு எதுவுமே இல்லாமல் வாயில் வந்ததெல்லாம் பேசிக் கொண்டிருப்பவர்களுக்கும் செய்வதற்கு மக்களை எப்ப பார்க்கல எப்ப பார்க்கல ஓ
ம் இல்லை, மக்கள் பிரதிநிதி, மக்கள் ஒரு நிமிஷம் நான் கேள்வியை முடிச்சிடறேன். மக்கள் பிரதிநிதி மக்களுடைய குறைகளை கேட்கணும், மக்களை போய் சந்திக்கணும் அப்படிங்கிறது மு க ஸ்டாலினுடைய வாதமாக இருக்கிறது.
சரி மனோஜ் மனோஜ் எனக்கு நீங்க சொல்றது புரிஞ்சிருச்சு. மக்களை சந்திக்க வேண்டும் என்றால் எப்படி சந்திக்கணும்னு நினைக்கிறீங்க?
ம்
ஒரு மாநிலத்தின் முதல்வர் பொதுக்கூட்டங்களின் வாயிலாக சந்திக்கலாம், தொலைக்காட்சிகள் ஊடகத்தின் வாயிலாக சந்திக்கலாம், நேரடியாக தன்னை பார்க்க வருபவர்களை சந்திக்கலாம்.
ம் ம்
இன்னும் அண்ணனை பொறுத்தவரை எந்த முதல்வருமே செய்யாத அளவுக்கு இவ்வளவு காலத்தில் ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு போகும் பொழுது திடீரென்று காரை நிறுத்தி அப்படியே வயற்காட்டில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களையும் எங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் செய்ததை போல அண்ணன் செய்து கொண்டிருக்கிறார்.
ம்
அப்படியே நிறைஞ்சு உள்ள போய் பேசுறதும், அங்கங்க நிற்கக்கூடிய ஒரு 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 கல்யாண வீட்டுக்கோ ஒரு நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வீடுகளுக்கோ டக்குன்னு போய் அவரா போய் பார்த்துட்டு வர்றதையெல்லாம் பத்திரிகையில நீங்க படிக்கலன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்துகிட்டு தான் இருக்கு, பார்க்கீங்க.
இல்லை இல்லை, நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன்.
இதை விட சரி,
ராகுல் காந்தி வந்து வடநாட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கிராமத்துல கூட பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
அதை பார்த்து பண்ணல, அதை கொஞ்சம் இல்ல கிராம என்ன விதத்துல வந்து மக்களை பார்த்தலை பார்க்கலன்னு நினைக்கிறீங்க?
ம்
ராகுல் காந்தி அவர்கள் பார்ப்பதற்கும் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் மக்களை சந்திப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
இல்லை, இது போல மக்களை நேரடியா ம் ம்
அதாவது நாடகமாக இப்பொழுது கிராம சபை கூட்டம், அதாவது கரும்பு காட்டுல காங்கிரீட் ரோடு போட்டு நடந்தீங்களே ஏன் யான்னு யாராவது கேட்டீங்களா?
ம்
இது வந்து செய்யலாமான்னு ஊடகத்திலேயோ இல்ல யாராவது இது தவறல்லவா? இப்ப திடீர்னு ஒரு கிராம சபை அப்படி ஒரு பவானி ஜமக்காலம் அப்படியே ஒரு நீட்டா போட்டு அப்படியே ஒரு நீ ஒரு ஒரு செட்டப்பாக அங்கே வருபவர்கள் அத்தனை பேரும் எல்லா கூட்டங்களுக்கு கூட நூற்றி ஐம்பது இருநூறு ரூபாய் கொடுத்தால் போதுமா?
ம்
இங்கே கிராம சபை கூட்டங்களுக்கு வருபவர்களுக்கெல்லாம் முன்னூறு ரூபாய்க்கு தரப்படுகிறது என்று நான் பத்திரிகையில படிச்சேன். எனக்கு தெரியல.
இல்லை, ஆதாரம் இல்லாம நீங்க ஒரு போற போக்குல ஒரு குற்றச்சாட்டை வைக்க கூடாது இல்லையா?
ஆமா, ஆதாரம் இல்லாம இல்ல, பத்திரிகைகள் வர செய்தி, பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகளைத்தானே நாங்கள் நம்புகிறோம்.
ம் ம் அப்படின்னா முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வந்து மக்கள்கிட்ட நேரடியாக போறாரு, கிராமத்துல எல்லாம் மக்கள் கூட ரொம்ப அணுக்கமாக இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்து மு க ஸ்டாலின் பயந்துட்டாரா?
பத்திரிகையில நீங்க சொல்றத பயப்படுறாருங்கிறதுலாம் இல்ல.
ம்
அதாவது பயப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் செயல்படவில்லை.
ஏன்னா அவர் தேர்தல் தேதி அறிவிச்ச உடனே அதிமுக இருந்து எல்லாம் எங்க கிட்ட வந்துருவாங்க, அதிமுக ஆட்சியை கலைய போகுது அப்படின்னு சொல்றது வந்து ம்
ஒரு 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 கனவு, அதாவது ஒரு அப்படியே ஒரு கனவு, ஒரு ஆட்சி கலைந்து விடுவதாகவும் தான் முதல் அப்படியே உடனே மக்கள் அத்துணை பேரும் எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து தாங்கள் பெரிய ஒரு அளவுல ஜெயிச்சு வெற்றி பெற்று விடுவதாகவும் ஒரு கனவு அவருக்கு.
ம் ம்
அந்த கனவு காண அவருக்கு உரிமை இருக்கிறது. அதை வந்து பாவம் ஊடகத்துல சொல்றதுதான் தப்பு. இதுல இந்த நேற்றைய அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு தோன்றுவது என்று என்னவென்றால், இது ஒரு did for டாட்மாங்க. எங்கள் மூத்த அமைச்சர் அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் சமீபத்தில் ஒரு கமெண்ட் சொல்லியிருந்தாங்க, திமுக எம்எல்ஏக்கள்லாம் எங்க ஆட்சியில ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார்.
ம்
அதற்கு ஒரு எதிர்வினையாக அப்பனா திமுக எம்எல்ஏ எல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்களா என்ன அப்படி அதுக்கு மாதிரி
ஓ, அதிமுகனுடைய எம்எல்ஏக்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறது மு க ஸ்டாலினுக்கு பிடிக்கல.
சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆமா, அல்ல இல்ல சந்தோஷமா இருக்காங்க பிடிக்கல இல்ல, அவர் சொன்ன அந்த விமர்சனத்துக்கு இதோ வரப்போறாங்க நிறைய பேர், யார் யார் வரப்போறாங்கன்னு பார்த்துக்கொள்ளலாம்.
அதற்கான காரணத்தை ம் ம் ம்
இது வந்து உண்மையிலேயே இது இது இன்றைய இன்றைய இதை வச்சுக்கோங்க, ஒரு சவாலாகவே வைத்துக் கொள்ளலாம்.
ம் ம் ம்
எத்துணை பேர் அவர் சொன்னபடி ஒரு எலெக்ஷன் அறிவிச்ச உடனேயே எங்கள் கழகத்திலிருந்து எத்துணை பேர் ஒரு குறிப்பிட்ட அளவு, அவர் சொல்றது எல்லாரும் வராங்கன்னு சொல்றாரு, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து விட்டால் உண்மையிலே நம்ம வந்து இந்த ஒரு சவாலாகவே எடுத்துக்கொள்ள பேசலாம்.
ம் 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 கண்டிப்பா நிர்மலா பெரியசாமி இந்த இன்றைய செய்தியின் வாயிலாக ஒரு சவாலை விடுத்திருக்கிறாங்க.
அப்படி இல்லைன்னா இல்லைன்னா திமுக தலைவரை ஊடகம் கேள்வி கேட்குமா? திமுக தலைவரை நீங்க கேட்பீங்களா?
இல்ல, நீங்க ஒரு சவால் இல்ல, குறிப்பிட்ட அளவு அதிமுகவிலிருந்து யாராவது திமுகவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அதை நான் சவாலா எடுத்துக்கிறேன் அப்படின்னா, அந்த குறிப்பிட்ட அளவு அப்படிங்கிறது எந்த அளவுகோல் அப்படின்னா கொஞ்சம் பேர் போறாங்க அப்படிங்கிறத நீங்க ஒத்துக்கிறீங்களா?
அல்ல இல்ல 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 அதாவது இல்ல இல்ல கொஞ்சம் பேர் போறாங்களாங்கிறதெல்லாம் இது இல்லை.
ம்
சரி, யாராவது போய்விட்டால் அப்படி எடுத்துக்கலாம்.
ம் ம்
யாராவது இப்போ இப்போ செந்தில் பாலாஜி போனது கூட நம்ம வந்து அதிமுகல இருந்து போனாங்கன்னு சொல்ல முடியாது. அது அண்ணா வேற ஒரு இடத்துல போய் போனது தான்.
இல்ல, அவர் அதிமுகவில இருந்து அமமுகவுக்கு போயிட்டு அங்கிருந்து தான் போனார்.
அது மாதிரி போனதே.
ம்
ஆமா, அதை வந்து நம்ம வந்து டைரக்டா இங்க இருந்து போனாங்கன்னு சொல்ல முடியாது. வேறு யாராவது
ஆனாலும் திரு செந்தில் பாலாஜிக்கு அதிமுகவிலையும் நண்பர்கள் இருக்கத்தான் செய்வாங்க.
அது எப்படி இல்லாம இருப்பாங்க?
அதையும் இந்த இடத்துல நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும் இல்லையா?
ஒரு பத்து பதினெண்டு வருடங்கள் டிராவல் பண்ணியிருக்கிறப்போ நிச்சயமாக நண்பர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. அது வந்து ஏன் ஏன் திமுக கூட நண்பர்கள் இருப்பாங்க.
ம் அப்படின்னா செந்தில் பாலாஜியை கருத்துல வச்சுக்கிட்டு தான்
திமுக என்ன எதிரியா? அவர்கள் எப்படி ஒரு அரசியல் ரீதியாக எதிரிகள், எதிரி கட்சியாக எதிரி கட்சியாக அவங்க தான் இப்ப செயல்பட்டு இருக்காங்க.
ம் ம்
அது வந்து நார்மலா அரசியல்ல ஒரு எல்லாருமே அரசியல்வாதிகள் ஒன்று கொண்டு ஒரு உறவோடு இருப்பது சாதாரணம்.
இல்லை, செந்தில் பாலாஜியை கருத்துல வச்சுட்டு தான் மு க ஸ்டாலின் சொல்லியிருப்பாரோ?
அந்த ஒன்னையே நினைச்சுக்கிட்டு நடந்துராதா நடந்துராதான்னு பார்த்துட்டு இருக்காரு.
ம்
நிச்சயமாக யாராவது அப்படி போனால் இது வந்து நீங்கெல்லாம் ஊடகத்துல இப்படியெல்லாம் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று கலைஞரின் மகன் பேசலாமா அப்படின்னு நீங்க அவரை பார்த்து கேட்பீங்களாங்கிறதா என்னுடைய கேள்வி.
ம் இல்லை, கண்டிப்பாக அதை வந்து ஊடகங்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பி கொண்டு தான் இருக்கிறாங்க.
நீங்க கேட்கணும். ஆமா,
தொடர்ந்து கிராம சபை கூட்டங்களில் போய் மக்களை எல்லாம் சந்தித்து கொண்டிருக்கிற ஸ்டாலினை பார்த்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து ஸ்டாலினை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. எங்க ஒருவேளை மு க ஸ்டாலின் வந்து கிராமங்கள் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில ஒரு செல்வாக்கு வாங்கிடுவாரோ அப்படிங்கிற ஒரு பதற்றம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்கிறது.
இந்த இந்த கிராம சபை கூட்டங்கள் நடத்தியதால் அதை ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு செல்வாக்கு அதிகரித்து விடும் என்று ஊடகம் நம்பினால், நியூஸ் செவன்ல மனோஜ் நம்பினா எனக்கு உண்மையிலேயே அது ஆச்சரியமா இருக்கு.
ம்
அப்படி பார்த்தா அவர் சுற்றாத இடம்
இல்ல, நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க தானே சொன்னீங்க மக்களை போய் சந்திக்கிறதுல தான் எங்களுக்கு இருக்கிறது, மக்களை போய் நாங்க சந்திச்சு கொண்டு தான் இருக்கிறோம் அப்படின்னா, அப்ப மக்களை போய் சந்திச்சா செல்வாக்கு வரத்தானே செய்யும்.
இல்ல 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 அதுவும் இது இல்ல. மக்களை சந்திக்கலையா, முதல்வர் மக்களை சந்திக்கிறாரா நீங்க கேட்டதுக்கு இதற்கு மேல் எப்படி சந்திக்க முடியும், இதுக்கு மேல் என்ன செய்ய முடியுங்கிறதுக்காக நான் சொன்னேன்.
ம் ம்
அந்த அளவுக்கு அண்ணன் மாண்புமிகு முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மக்களோடு தான் இருக்கிறார்.
ம்
தன்னுடைய கடிம் கடுமையான பணிச்சுமைக்கிடையிலேயும் அவர் மக்களை பார்க்கும் போதெல்லாம் முடிந்தவரை பார்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அவங்க ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்குது, ஜஸ்டிஃபை பண்றார் தன்னுடைய பணியை.
ம்
ஆனா இவர் வந்து கிராம சபை கூட்டம்னு போய் அது பார்த்தா ஒரு டிராமாவா தெரியலையா உங்களுக்கு?
இல்ல இல்ல ஏன் எனக்கு இந்த கேள்வி நிர்மலா மேம் ஒரே நிமிஷம், ஏன் எனக்கு இந்த கேள்வி எழுது அப்படின்னா, முதலமைச்சர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசினப்ப என்ன சொன்னார்னா, உங்களுக்கு நகரத்துல பிறந்த உங்களுக்கு எப்படி கிராமங்களை பத்தி தெரியும் அப்படின்னு ஒரு கேள்வியை வைக்கிறார்.
எல்லாமே செட்டப்.
அதற்கு நேற்றுக்கு மு க ஸ்டாலின் பதில் சொல்லியிருக்கிறாரு. நான் வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறேன், நான் இங்க திமுகவில் எனக்கு பதவி கொடுத்ததுல இருந்து நான் கிராம மக்களை போய் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், எனக்கா தெரியாது அப்படிங்கிற ஒரு பதில் சொல்லியிருக்கிறார் இல்லையா?
ஒன்று, அண்ணன் எடப்பாடியார் கிராமத்திலே பிறந்து கிராமத்திலே வளர்ந்து கிராமத்திலே விவசாயம் செய்து தொழில் செய்து அரசியல் நடத்தி ஒரு நீண்ட நெடிய அனுபவம் அவருக்கு. கிராமத்தானாகவே தான் அவர் மனதுக்குள் அவர் இருக்கிறார். அது வேற. ஒரு விவசாய பெரிய விவசாய குடும்பம், எல்லாரும் சொல்ற மாதிரி சும்மா சாதாரண விவசாய குடும்பத்தில் அவர் பிறக்கல.
ம்
ஒரு முப்பது நாற்பது ஐம்பது ஏக்கரா உள்ள ஒரு பெரிய விவசாய மிராஸ்தாராகத்தான் அவர் பிறந்தார். அந்த விவசாய குடும்பத்திலிருந்து எல்லாத்தோட அவங்களுக்கு வந்து முழுக்க எல்லாரும் வேற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, அதுக்காக சொல்லணுங்கிறதுக்காக சொல்றேன்.
ம் ம்
அதை கூட அவர் சொல்லிக்கிறது இல்லை. ஒரு விவசாயியாகவே தன்னை தனக்குள் அவர் ஒரு விவசாயி தான் இருக்கிறார். அவரும் ஏதோ ஒரு கதை வசனம் எழுதி கொண்டிருந்தவரின் மகனாக சென்னையில் இங்கே பிறந்து வளர்ந்து விட்டு அரசியலுக்காக
இல்ல, நிர்மலா மேமுக்கு தெரியாதது இல்ல, கடந்த காலங்கள்ல துணை முதல்வராக இருந்திருக்கிறாரு, மேயரா இருந்திருக்கிறாரு, உள்ளாட்சித்துறை அமைச்சரா இருந்திருக்கிறாரு, மக்களை போய் சந்திச்சிருப்பாரு, பல ஆண்டு காலமாக தமிழக அரசியல்ல இருந்துட்டு இருக்கிறாரு.
நிச்சயமா மேயரா இருந்தாரு, உள்ளாட்சித்துறை அமைச்சரா இருந்தாரு. நாங்க இல்ல மறுக்கல மறுக்கல மனோஜ் மனோஜ் நான் சொல்றேன், அப்படி சந்திப்பதும் ஒரு கிராமத்திலேயே பிறந்து வளர்ந்து விவசாயியாகவே விவசாய குடும்பத்திலேயே வளர்ந்து அந்த உணர்வு ரீதியாக நாடி நரம்புகளிலெல்லாம் ஒரு விவசாயி ஒரு கிராமத்தானாகவே இருப்பதும் என்பதும் வேறு.
ம் ம்
இவர் செய்வது இவர் ஒரு நாடகம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கூட அந்த கிராம சபை கூட்டங்கள்ல என்ன ஒரு ஒரு தெளிவு இருக்குங்கிறத எனக்கு தெரியல.
இல்ல இவ்வளவு இவ்வ இல்ல இல்ல யதார்த்தமாக விவசாயிகளுக்கு எழக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இவ்வளவு விவசாயத்திற்காக விவசாய குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் விவசாயிகளுடைய கஷ்டத்தை புரிந்து கொண்டு விவசாய கடனை எல்லாம் தள்ளுபடி செய்வதற்காக ஏன் வந்து அந்த அளவுக்கு ஒரு அழுத்தம் தரவில்லை அப்படின்னு ஒரு கேள்வி அவங்க யதார்த்தமா வைப்பாங்கல்ல.
அதே நீங்க அடக்க அதாவது நீங்க உங்களை மாதிரி ஊடகத்துல விவரம் புரிந்தவர்கள் கூட இந்த கேள்வியை போற போக்குல எதிர்க்கட்சி தலைவர்கள் தூண்டுவதை போல சொல்வது நல்லதில்லை.
ம்
விவசாயிகளுக்கே புரியும். அதாவது செய்யக்கூடியது என்பது யாராக இருந்தாலும் அந்தந்த நாற்காலிக்கு என்று ஒரு தர்மம் இருக்கு. நீங்க ஒரு முதல்வராக இருக்கும் பொழுது ஒரு செக்டரை மட்டும் பார்க்க முடியும். அவங்களுக்கான எல்லா இப்போ வந்து இப்போ பொங்கல் பரிசு கொடுக்குறாங்க, விவசாயிகளுக்கான நிறைய திட்டங்கள் கொடுக்குறாங்க, கல்வி, சுகாதாரம், நிறைய விஷயங்கள்ல. ஆனா அந்த இடத்துல இருக்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக கடன்களை தள்ளுபடி பண்ண வேண்டும் என்பது அண்ணனுடைய விருப்பமாக இருந்தாலும் செய்யக்கூடிய கன்ஸ்ட்ரைன்ஸ் இருக்கும். அவங்களுக்கு வந்து முதல்வராக இருப்பதால் ஒரு வானளாவிய ஒரு சுதந்திரமோ எதை வேண்டுமானாலும் ஒரு செய்யக்கூடிய சுதந்திரமோ இருந்து விடாது. பல பேர்த்துடைய அப்படி தள்ளுபடி செய்தாலும் நிதிச்சுமை எப்படி இருக்கும், நிதி எப்படி, அதாவது எப்படி இப்ப ஜாக்டோ அரசு ஊழியர்களுக்கு கூட அப்படித்தான்.
இல்ல, முதலமைச்சர் வந்து இவ்வளவையும் கன்சிடர் பண்ணி தான் ஆகணும். ஆனா அப்போதைய காலத்துல துணை முதலமைச்சராகவும் உள்துறை அமைச்சராகவும் இப்ப எதிர்க்கட்சி தலைவராகவும் இருக்கிறவருக்கு வந்து இதெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணி அந்த ஃபேக்டர்ஸ்னுடைய அடிப்படையில் அதை அனலைஸ் பண்ணக்கூடாதா?
என்னது யாரு ஸ்டாலின் என்ன அவரு
இல்ல பொழுதுபோக்குல நீங்க வந்து நகரத்துல பிறந்தீங்க, உங்களுக்கு வந்து கிராமத்தை பத்தி என்ன தெரியும், நீங்க என்ன விவசாயியா அப்படின்னு எல்லாம் கேட்கிறது.
கேட்க கேட்கத்தானே செய்வாங்க. இப்ப நீங்க வந்து சமீப காலத்துல திமுகவுடைய தலைவர் எடுக்கக்கூடிய அது மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களை பற்றி கூட அவர் பேசுற வார்த்தைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது, இப்பொழுதும் கூட அண்ணன் எடப்பாடியார் அவர்களை பற்றி ஒரு வார்த்தை அவர் சொன்னதை பார்க்கும் பொழுது, எங்கள் முதல்வர் பேசிய நம் முதல்வர் பேசியதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ரொம்ப ஜென்டிலா உங்களுக்கு கிராமம் தெரியாது, நான் கிராமத்துல பிறந்து வளர்ந்தேன், எனக்கு கிராமம் தெரியும் சொல்றார்.
ம்
இதை வந்து இவ்வளவு தூரம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம்
திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் நடத்தக்கூடிய அத்துணையும் நாடகம், அதைத்தான் நான் சொல்லுவேன்.
ம்
இந்த நாடகம் மக்களுக்கு அப்போ நாடகத்தை பார்ப்பாங்க எல்லாரும், சுவையா அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்
ஆனா அதற்கு அந்த நாடகம் முடிந்தவுடன் அந்த இம்பாக்ட் எல்லாம் ஒண்ணுமே இருக்காது. அதைத்தான் கடந்த சட்டமன்ற ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு அவர் நடத்திய நாடகம் எப்படி ஒரு தோல்வி, முழு தோல்வியானதோ அதே போல இந்த கிராம சபை கூட்டம் என்ற நாடகமும் முழு முழு தோல்வியை, இருநூறு சதவீதம் தோல்வியைத்தான் தரப்போகிறது.
அப்படின்னா அப்படின்னா இந்த கிராம சபை கூட்டங்கள்ல மு க ஸ்டாலின் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் பயனும் கிடையாது.
பயன் இல்ல. என்ன பயன்? என்ன பயன்?
அதுல வந்து எந்த விதமா அது வந்து ஒரு ஆரூடம் தான் சொல்றாரு, அதிமுகல இருந்து வருவாங்க, எல்லாரும் வருவாங்க போவாங்க அப்படிங்கிறது.
ஆமா ஆமா, தன்னுடைய உள்ள கிடக்கையை ஒரு ஆறு ஆரூடமாக அல்ல, நீங்கள் ஒன்று சொல்லுகிறீர்களா, நாங்களும் அண்ணன் ஜெயக்குமார் சொன்னதுல ஆயிரத்தெட்டு உள்ளர்த்தங்கள் இருக்கு, உண்மை அது.
சரி, அது எந்த அளவிற்கு அதுல ம்
அதை வந்து திமுக தலைவர் அதை என்னன்னு கண்டுபிடிச்சு அதுக்கு செய்ய வேண்டியதை செய்ய வேண்டியது அவருடைய கடமை, அதைத்தான் பண்ணணும்.
ம் ம் ம்
அது உள்ளர்த்தம் இருக்குதுன்னு சொல்லு. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் நாடகம் என்று திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன்.
கண்டிப்பா அதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கும் அந்த கிராம சபை கூட்டங்களுக்கு வரக்கூடிய கிராமத்தினுடைய மக்களுக்கும் அது தெரியும். கண்டிப்பாக அதற்கான பதில் அதற்கான பதில் வந்து வெகு விரைவில் தெரிய இருக்கிறது.
அழைத்து வரப்பட்டவர்கள் அதே போல.
அரங்கத்திற்கே வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
இத்தோடு இன்றைய செய்தி நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.